வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
சென்னை Pallavaram சபாபதி நகரில் வாடகை வீட்டில் வசிப்பவர் மணிகண்டன், வயது இருபத்தி ஐந்து. திருமணமான இவர் மனைவியுடன் வசிக்கிறார். குழந்தை இல்லை. உணவு டெலிவரி பாய் வேலை பார்க்கிறார். வீட்டு உரிமையாளரின் மகள் காலை வீட்டின் வெளியே இருக்கும் குளியலறையில் குளித்துக் கொண்டிருந்தார். அங்கு வந்த மணிகண்டன் யாருக்கும் தெரியாமல் இளம்பெண் குளிப்பதை செல்போனில் வீடியோ எடுத்தார். அப்பெண் தன்னை யாரோ செல்போனில் வீடியோ எடுப்பதை பார்த்து அதிர்ச்சியடைந்து கூச்சலிட்டார். பெண்ணின் தந்தை மற்றும் அருகில் இருந்தவர்கள் வந்து பார்த்தபோது மணிகண்டன் அங்கிருந்து தப்பி ஓட முயன்றார். அவரை மடக்கி பிடித்து தர்ம அடி கொடுத்து Pallavaram போலீசில் ஒப்படைத்தனர். போலீசார் நடத்திய விசாரணையில் வீட்டு உரிமையாளரின் மகளை ஒருதலையாக காதலித்து வருவதாகவும் அவர் குளிக்கும் போது அவருக்கு தெரியாமல் செல்போனில் வீடியோ எடுத்ததையும் ஒப்புக்கொண்டார். போலீசார் மணிகண்டனை கைது செய்து சிறையில் அடைத்தனர். கொடைக்கானல் அருகே பூண்டியை சேர்ந்தவர் சுரேஷ், வயது இருபத்தி ஏழு. அதே பகுதியை சேர்ந்த பதினாறு வயது சிறுமியை ஆசை வார்த்தை கூறி கடத்தி சென்று பாலியல் தொல்லை கொடுத்தார். இதை அறிந்த சிறுமியின் பெற்றோர் கொடைக்கானல் மகளிர் போலீசில் புகார் கூறினர். விசாரணை நடத்திய இன்ஸ்பெக்டர் சுமதி தலைமையிலான போலீசார் சுரேஷ் மீதான குற்றச்சாட்டை உறுதி செய்தனர். அவரை போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்து கோர்ட்டில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். மதுரையில் தவெகவின் இரண்டாவது மாநில மாநாடு நாளை நடைபெறவுள்ளது. இதற்காக ஐநூறு ஏக்கரில் பிரம்மாண்ட மாநாட்டு திடல் அமைக்கப்பட்டுள்ளது. மாநாட்டிற்கு பத்து லட்சம் தொண்டர்கள் வருவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. மாநாட்டின் முதன்மை நோக்கமாக மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் விஜய் என்ற வாசகம் இடம்பெற்றுள்ளது. மாவட்டம் முழுவதும் ஓட்டப்பட்டுள்ள பேனர்கள், போஸ்டர்களிலும் இதே வாசகமே இடம்பெற்றுள்ளன. மாநாட்டின் மேடை உச்சியில் அண்ணாதுரை, எம்ஜிஆர் படங்கள் வைக்கப்பட்டுள்ளன. விக்கிரவாண்டி மாநாட்டு மேடையில் ஈ வே ராமசாமி பெரியார், அம்பேத்கர், காமராஜர், அஞ்சலை அம்மாள், வேலு நாச்சியார் ஆகிய ஐந்து பேருக்கு நடுவில் விஜய் இடம்பெற்றிருந்தார். இம்முறை கொள்கை தலைவர்களுக்கு பேனர் வைத்துவிட்டு மாநாடு மேடையில் அண்ணாதுரை, எம்ஜிஆர் நடுவில் விஜய் இருப்பது போல் அமைக்கப்பட்டுள்ளது. அண்ணாதுரை, எம்ஜிஆர் பேச்சுகளை தொண்டர்கள் மத்தியில் பேசி வந்த விஜய் தற்போது நேரடியாக புகைப்படங்களை பயன்படுத்தியிருப்பது திமுக, அதிமுகவினர் இடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது.
அதேபோல் மதுரை மாவட்டத்தில் வைக்கப்பட்டுள்ள பேனர்களில் விஜயகாந்தின் படத்தையும் தவெக தொண்டர்கள் பயன்படுத்தியுள்ளனர். முதன் முதலில் மதுரை தவெக மாநாடு விஜயகாந்தின் பிறந்த நாளான ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி நடத்த திட்டமிடப்பட்டிருந்தது. பல்வேறு காரணங்களால் தள்ளிப்போனது. அண்ணாதுரை, எம்ஜிஆர் இருவரையும் மேடையில் வைத்து அழகு பார்ப்பது திராவிட கட்சிகளின் தொண்டர்களிடையே பேசுபொருளாக மாறியுள்ளது. தமிழக அரசு சமீபமாக மாநில கல்விக் கொள்கை திட்டத்தை வெளியிட்டது. ஏற்கனவே தேசிய கல்விக் கொள்கையை ஏற்க மாட்டோம் என தமிழக அரசு திட்டவட்டமாக உள்ள நிலையில் மாநில கல்விக் கொள்கையை அரசு வெளியிட்டுள்ளது. இது தொடர்பாக அகில பாரதிய வித்யார்த்தி பரிஷத் மாணவர் அமைப்பினர் செய்தியாளர்களை சந்தித்தனர்.
மாநில கல்விக் கொள்கையை அது வந்து மாநில கல்விக் கொள்கை அப்படின்னு சொல்லக்கூடாது, கல்விக்காக செய்யப்பட்ட மாநில அறிக்கை அப்படின்னு சொல்லணும். அவங்க விட்டிருக்கக்கூடிய அந்த பக்கங்களை படிக்கும்போது பார்த்தா அப்படியே தேசிய கல்விக் கொள்கை எப்படி இருக்குமோ அதை அப்படியே ஒரு ஜெராக்ஸ் போட்டு மாநில கல்விக் கொள்கைன்னு ஒரு சில ஆல்ட்ரேஷன் மட்டும் பண்ணி கொடுத்துருக்காங்க. என்னென்ன ஆல்ட்ரேஷன் அப்படின்னா, பத்து பதினொன்றாம் வகுப்பு மாணவர்களுக்கு பொது தேர்வு கிடையாது அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் என்ன, அதாவது மூன்று அஞ்சு எட்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு பொது தேர்வு இருக்கணும்னு அங்கே மத்திய அரசாங்கம் சொல்கிறாங்க. இவங்க அவங்கெல்லாம் பொது தேர்வு கிடையாது, எட்டாவது வரையும் ஆல் பாஸ் போட்டுருங்க, ப பத்து பதினொன்று பன்னெண்டுக்கு வந்து எக்ஸாம், ப பதினொன்று பன்னெண்டுக்கு மட்டும் பத்து பன்னெண்டுக்கு மட்டும் எக்ஸாம் வச்சா போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, தமிழ் ஆங்கிலம்னு இவங்க இந்த மொழியால் எப்படி பிரச்சனை பண்ணுவாங்களோ அதுக்கேற்ற மாதிரி அவங்க மூணு மொழி படிக்கணும்னு சொல்கிற மாதிரி இவங்க தமிழ் ஆங்கிலம் மட்டும் படித்தா போதும் அப்படின்னு மத்திய அரசாங்கம் மேலே இருக்கக்கூடிய வெறுப்பை இங்கே அந்த தேசிய கல்விக் கொள்கையை திசை திருப்பணும், ஏதாவது ஒன்று புதுசாக நம்ம கொண்டுட்டு வரணுன்ற ஒரே காரணத்துக்காக ஒரு நாடகம் அரங்கேற்றதற்காக மாநில அரசாங்கம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, மாநில கல்விக் கொள்கை அப்படின்னு சொல்லி ஒரு புதிய நாடகத்தை இங்கே அரங்கேற்றிருக்காங்க. அதாவது பதினொன்றாம் வகுப்பு மாணவர்களுக்கு பொது தேர்வு கிடையாது அப்படின்னா அப்போது பதினொன்றாம் வகுப்பில் இருக்கக்கூடிய பாடத்திட்டத்தை அவன் எப்படி படிப்பான்? அப்போ அந்த பாடத்திட்டத்தை படித்தாதானே அவன் நீட் எக்ஸாம் கிளியர் பண்ண முடியும். இதுக்கு என்ன வழின்னு கூட அந்த அரசாங்கம் அதில் சொல்லலை. இன்னொரு விஷயம் என்னென்னா, மாணவர்கள் இந்த காலகட்டத்தில் கல்வியை ஒரு ஒரு விதமான பொழுதுபோக்காக நினைக்க கொண்டு இருக்கக்கூடிய சூழலில் இந்த மாதிரி எட்டாம் வகுப்பு அஞ்சாம் வகுப்புக்கெல்லாம் ஆல் பாஸ் போட்டு கொண்டு வந்துடலான்றது ரொம்ப மாணவர்கள் மத்தியில் ரொம்ப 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 ஒரு பின் புத்தியை ஏற்படுத்தக்கூடிய விளைவாக தமிழக அரசாங்கம் கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த விஷயம் இருக்குது. இன்னொரு விஷயம் என்னென்னா, தமிழ் மொழியை படிக்கணும் அப்படின்றாங்க. அப்போ அரசாங்க பள்ளியில் இருக்கக்கூடிய மாணவர்கள் தமிழ் மொழியை படிக்கணும், ஆங்கில மொழியை படிக்கணும். ஆனால் தனியார் பள்ளிகளில் படிக்கக்கூடிய மாணவர்கள் கட்டாயமாக தமிழ் மொழியை படிக்கணுமா அப்படின்னு நீங்கள் சொல்லவே கிடையாது. அது எந்த காரணத்துக்காக? அப்போது தமிழ் மொழியை படிக்கணும் அப்படின்னா இந்த வகுப்பு வரை கட்டாயமாக தமிழ் மொழியை படிக்கணுன்றது குறிப்பிடப்படலை, அதுக்கான நிதி என்னன்னு சொல்லலை. தமிழ்நாட்டில் பள்ளிக்கூடங்கள் எத்தனையோ பள்ளிக்கூடங்கள் போதுமான கட்டட வசதிகள் இல்லை, அது இந்த கல்வி கொள்கையில் கொடுக்கப்படலை. என்னென்ன பாடத்திட்டங்கள், அதாவது அறிவியல் படிக்கணுன்றாங்க, எவ்வளவு ஸ்கூல்ஸில் கம்ப்யூட்டர் லேப்டாப் சிஸ்டம் இல்லாமல் இருக்குது, அதுக்கான நிதி ஒதுக்கீடு தரல. இதெல்லாம் கொடுக்காம பேருக்குன்னு மாநில கல்வி கொள்கை அப்படின்னு சொல்லி ஒரு நாடகத்தை அரங்கேற்றுவது தமிழக அரசு எல்லாரையும் ஒரு ஒரு விதமான என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு தெரியல. எல்லாம் கேட்கவங்க பூரா கேட்டுருவாங்க, சிரிச்சிருவாங்க அப்படின்னு எல்லாத்தையும் ஏற்றுக்குவாங்க அப்படின்னு நினச்சிட்டு ஒரு ஒரு நாடகத்தை அரங்கேற்றுறாங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் இருநூத்தி ஏழு பள்ளிக்கூடங்கள் மூடப்பட்டிருக்கு. அதை பற்றி முதலமைச்சர் எதுவுமே பேசலை. ஆக தமிழ்நாட்டில் போதுமான கட்டட வசதிகள் பள்ளிக்கூடங்களில் கிடையாது, போதுமான ஆசிரியர்கள் கிடையாது. கிட்டத்தட்ட இருபதாயிரத்திற்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் டெட் எக்ஸாம் எழுதிட்டு இன்ன வரையும் போஸ்டிங்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆக இதையெல்லாம் நம்ம தமிழக அரசு நிரப்பாது. ஆனால் இது போன்ற நாடகங்களை நாட்டில் அரங்கேற்றிட்டு வரோம். இன்னொரு பக்கம் கல்வியில தான் இது மாதிரி ஒரு நிலைமை அப்படின்னா, நான்கு நாட்களுக்கு முன்னாடி எழுபத்தி ஒன் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினம், சுதந்திர தினத்தன்னைக்கு இந்த ஜனநாயக நாட்டில் ஒன்று வேணும்னு எதிர்த்து கூட கேள்வி கேட்க முடியல நம்முடைய நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கு. ரிப்பன் பில்டிங் எதிர்த்தாப்புல துப்புரவாளர்கள் போராட்டம் பண்றாங்க. எதற்காக அப்படின்னா, எங்களுக்கு இதுக்கான ஒரு விதமான கூலி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு கூட இந்த அரசாங்கம், அதாவது எங்களுக்கு கான்ட்ராக்ட்ல கொடுத்துருக்காங்க எங்களுடைய வேலையை, அது ஆள் மாத்திட்டாங்க, தனியாருக்கு கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி அந்த சுதந்திரம், போராடுவதற்கான சுதந்திரத்தை கூட இந்த அரசாங்கம் கொடுப்பது கிடையாது. இப்படி ஒவ்வொரு விஷயத்திலையும் இந்த அரசாங்கம் பண்ணக்கூடிய தில்லுமுல்லை அகில பாரதிய வித்யார்த்தி பரிஷத் வன்மையாக கண்டிக்கிறது. எல்லா பள்ளிக்கூடங்கள், எவ்வளவு பள்ளி மாணவர்கள் ரோட்டில் படித்துக் கொண்டிருக்காங்க, அது சரி பண்ண இந்த அரசாங்கத்திற்கு வழி கிடையாது. ஆனால் புதிய கல்விக் கொள்கை அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னவோ விஷயங்களை கொடுக்குறாங்க. அதை எப்படி சரிப்படுத்தணும், என்ன நெறிமுறைப்படுத்தணும். அப்போ அன்பில் மகேஷ் அவருடைய மகன் படிக்கக்கூடிய பிரெஞ்சா தனியார் பள்ளி மாணவர்கள் படித்துக் கொள்ளலாம், அரசு பள்ளி மாணவர்கள் அதே மாதிரி படிக்காம இன்னும் என்ன இந்த ரெண்டு மொழிக்குள்ளேயே குண்டு சட்டிக்குள்ளேயே குதிரை ஓட்டணும்னு சொல்றது எந்த விதத்துல நியாயமாக இருக்கிறது? இதை ஏபிவிபி தமிழக அரசிடம் கேள்வியாக கேட்கிறது. ஆகவே இந்த புதிய க தமிழகத்தில் இருக்கக்கூடிய மாநில கல்விக் கொள்கையை மறுபரிசீலனை செய்ய வேண்டும். அரசாங்கம் உடனடியாக இதை ரத்து செஞ்சுட்டு மாணவர்கள் வழக்கம் போல என்ன படிக்கணுமோ அதை படிக்கணும். தேசிய கல்விக் கொள்கை அற்புதமான கல்விக் கொள்கை. முதல்வர் அவர்கள் அந்த கல்விக் கொள்கையை படிக்க சொல்லுங்க, அதுல என்னென்ன நல்ல விஷயங்கள் இருக்குன்னு சொல்ல சொல்லுங்க, அதை மாணவர்களுக்கு கொடுக்க சொல்லுங்க. ஆகவே இந்த நாடகத்தை எல்லாம் விடணுன்றதை அகில பாரதிய பரிஷத் கேட்டுக்கொள்கிறது. இதை மீறி இப்படியே பண்ணா ஏபிவிபி வன்மையான போராட்டங்களை தமிழகத்தில் கையெடுக்கும், என்இபி அமல்படுத்தணுன்றதை ஏபிவிபி வந்து வலியுறுத்தும் அப்படின்றத இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு மூலமா நாங்கள் தெளிவாக சொல்லிக்கிறோம்.
ஆளும் திமுக அரசு மக்களுக்கு அறிவித்த திட்டங்கள் எல்லாம் பட்டை நாமம் போட்டதையெல்லாம் இன்றைக்கு அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி தோலுரித்து காட்டி வருகிறார். அரசியலில் காழ்ப்புணர்ச்சி இருக்கலாம், ஆனால் அரசியலே காழ்ப்புணர்ச்சி இருப்பது தமிழ்நாட்டுக்கே சாபக்கேடாகும். ஸ்டாலின் ஆளும் கட்சி அதிகாரத்தை பயன்படுத்தினால் மக்கள் உங்களுக்கு தகுந்த பாடம் புகட்டுவார்கள்.
இருக்கக்கூடிய ஆளுகிற அரசு மக்களுக்கான அறிவித்த திட்டங்களுக்கு பட்டை நாமம் போட்டுவிட்டு அதை தோலுரித்து காட்டுகிற புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியாரின் எழுச்சி பயணத்தை கண்டு நடுநடுங்கி போயிருப்பது இப்போது நமக்கு பட்டவர்த்தமாக அவர்களுடைய செயல் நமக்கு வெளிச்சம் போட்டு காட்டுகிறது. ஆகவே அரசியலிலே காழ்ப்புணர்ச்சிகள் இருக்கலாம், ஆனால் அரசியலே காழ்ப்புணர்ச்சியாக இருப்பது என்பது இந்த தமிழ்நாட்டுக்கு ஒரு சாபக்கேடு. ஆகவே முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, இது போன்ற சிறுபிள்ளைத்தனமான செயல்களிலே இந்த ஆளுங்கட்சி என்கிற அதிகாரத்தை நீங்கள் பயன்படுத்துவீர்களானால் அது மக்கள் உங்களுக்கு தகுந்த பாடம் புகட்டுவார்கள். பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு, பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு. சாது மிரண்டால் காடு கொள்ளாது என்ற அந்த பழமொழியை உங்களுக்கு நினைவிலே கூர்ந்து, பொறுத்தவர் பூமி ஆழ்வார் என்ற சத்திய அந்த வார்த்தைக்கு கட்டுப்பட்டுத்தான் புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடி அவர்களின் எழுச்சி பயணம் எட்டு திக்கும் எதிரொலித்துக் கொண்டிருக்கிறது என்பதை சொல்லி.
திருவாரூர் தியாகராஜர் கோவிலின் தெற்கு கோபுரவாசல் மதில் சுவருக்கு அருகில் ஊரக வளர்ச்சித்துறை சார்பில் மதி அங்காடி கட்டுவதற்கான பணிகள் நடைபெற்று வருகிறது. கோவிலுக்கு அருகில் கட்டிடம் கட்டினால் பக்தர்கள், டூரிஸ்டுகளுக்கு இடையூறு ஏற்படும் என கூறி இந்து முன்னணி பாஜக எதிர்ப்பு தெரிவித்தது. கட்டிடம் கட்ட ஆதரவு தெரிவித்து திமுகவினர் அங்கு கூடியதால் இரு தரப்பிற்கும் மோதல் ஏற்படும் சூழல் உருவானது. ஏடிஎஸ்பி மணிகண்டன், இன்ஸ்பெக்டர் சந்தானமேரி பேச்சுவார்த்தை நடத்தினர். இதில் உடன்பாடு எட்டப்படாததால் இந்து அமைப்பினர் தெற்கு கோபுர வாசலில் அமர்ந்து கட்டிடம் கட்டக்கூடாது என முழக்கம் எழுப்பினர். அங்கு வந்த திமுகவினர் கட்டுவோம் கட்டுவோம் என பதில் முழக்கம் எழுப்பினர். இரு தரப்பிற்கு இடையே மோதல் ஏற்படும் சூழல் உருவானதால் போலீசார் அங்கு குவிக்கப்பட்டனர். ஆர் டி ஓ தலைமையில் சமாதான கூட்டம் நடத்தி உரிய தீர்வு காணும் வரை கட்டிடம் கட்டக்கூடாது என போலீசார் உத்தரவிட்டதால் அனைவரும் கலைந்து சென்றனர்.
கட்டடத்தை கட்டாதே, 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 கோயில் சன்னதி கட்டாதே, திமுக அரசு, ஸ்டாலின் அரசு, கட்டாதே, கட்டாதே. பாரத் மாதா கி பாரத். மக்கள் நல பணியை, மக்கள் நல பணியை தடுக்காதே, தடுக்காதே, தடுக்காதே. ஓடிப்போ, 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 ஓடிப்போ. ஆர்எஸ்எஸ் கூட்டமே, ஆர்எஸ்எஸ் கூட்டமே, பிஜேபி கூட்டமே, பிஜேபி கூட்டமே. ஓடிப்போ, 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 ஓடிப்போ. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.